ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இந்த varahi அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன்னா உன் வாழ்க்கையில உன்னை நோக்கி ஒரு நபரை அனுப்பி வச்சிருக்கேன். அவர் மூலமாக உனக்கான நல்ல யோகம் ஆரம்பமாக போகுதுன்னு சொல்வதற்காக தான். ஆமீன் செல்லமே. எப்போதாவது எப்படியாவது என் வாழ்க்கையில நல்லது நடந்துடணும், நானும் நிம்மதியா இந்த வாழ்க்கையை வாழும்போதே சந்தோஷத்தை அனுபவிச்சிடணும், வெற்றியை பாத்திரணும்னு ஆசைப்பட்ட உனக்காகவே நீ எதிர்பார்த்த வெற்றியும் சந்தோஷமும் உனக்கு கிடைக்கும்படி செய்வதற்காக நாளை இந்த பெயர் கொண்ட ஒரு நபரை உன் வாழ்க்கையில உன்னை நோக்கி அனுப்பி வைக்க போறேன். அவரை பத்தி முழு விஷயமும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு முடியேன் செல்லமே. உன் வாழ்க்கையில நீ என்னென்னவோ செஞ்சு நிறைய நன்மைகளையும் புண்ணியத்தையும் கூட சேர்த்து வச்சிருக்க. ஆனா அதை விட அதிகமா பாவ மூட்டைகளை சேர்த்து வைத்திருக்கிறாய் அல்லவா? உனக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் உனக்கு புரிஞ்சும் புரியாமலும் நீ செய்த பாவங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இப்போ உன் தலைக்கு மேல பெரிய கம்பியா தொங்க விட்டுருக்கு. அதன் மூலமா உனக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு தான் அது எல்லாத்தையும் சரி செய்யும் விதமாக உனக்கு வாழ்க்கையை புரிய வச்சு உன்னை பக்குவப்படுத்தும் விதமாக உன்னை நோக்கி ஒரு நபரை அனுப்பி வச்சிருக்கேன். அவர் உனக்கு நல்லா தெரிஞ்ச உனக்கு நெருங்கிய உறவு தான். இருந்தாலும் உங்களுக்குள்ள பெருசா ரொம்ப பரஸ்பரமான உறவுகளும் நெருக்கமான சொந்தமும் இல்லாம கொஞ்ச நாளா விலகி பேசாம இருக்கீங்க. இப்போது அவரை உன் வாழ்க்கையில மறுபடியும் கொண்டு வந்து உன் வாழ்வில் நடக்கும் சம்பவங்கள் அனைத்தையும் அவர் மூலமாக உனக்கு தெளிவுபடுத்தி புரிய வைக்க போறேன் என் செல்லமே. சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும்போது உன் கட்டுப்பாட்டை மீறி உன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் நீ இழக்கும்படியாக சில விஷயங்கள் நடக்க தான் செய்யுது. ஆனா எது உன்னை விட்டு போனாலும், வாழ்க்கை உன்கிட்ட இருந்து எதை பறிச்சாலும் ஒரே ஒரு விஷயத்தை உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. அது உன்னுடைய இறை பக்தியையும் உன்னுடைய நல்ல மனசையும் நல்ல எண்ணங்களையும் தான். ஆமேன் செல்லமே. மற்றதெல்லாம் எப்படி வேணா எந்த சூழ்நிலையில வேணா உன்னை விட்டு போயிடலாம். ஆனா உன்னுடைய இறை பக்தியை யாராலும் தட்டி தூக்கவும் முடியாது. உன்னுடைய நல்ல எண்ணங்களையும் செயல்களையும் யாராலும் தட்டி பறிக்கவும் முடியாது. இது எப்பவுமே உன் கூட இருந்ததுன்னா அந்த நல்ல மனசுக்காகவே இந்த varahi அம்மா உனக்கான சக்தியை கொடுத்து உன் வாழ்க்கையில உயர்வு உண்டாகும்படி செய்வேன். நீ எல்லார்கிட்டையும் கோவப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா அப்புறம் அதன் மூலமா நீ தான் காயப்படுவ, உன் மனசு தான் கஷ்டப்படும். ஏன்னா நீ அடுத்தவங்க கிட்ட கோவப்படும் போது அவங்களும் எவ்வளவுக்கு தான் பொறுத்து போவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க அதையே திரும்ப காமிக்கும் போது நீ மனசு நொந்து போவாய் அல்லவா? அதனாலதான் கோபத்தை உன் வாழ்க்கைக்காக தேர்ந்தெடுக்காம அமைதியை தேர்ந்தெடுத்து அமைதியா அனைத்தையும் சமாளிச்சுக்கிட்டு போன்னு சொல்றேன். உனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, உன் மனசுக்கு பிடிச்சவங்க உன்னை காயப்படுத்தும் விதத்தில் பேசும்போதும் அடிக்கடி உன் மனசை நோகடிக்கும் விதமாக நடந்து கொள்ளும் போதும் நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா?
அமைதியாக அதை ஏற்றுக்கிறது தான். என்னால் தான் அமைதியாக இருக்க முடியலையே, எனக்கு பொறுமை வரமாட்டேங்குதே, அவங்க என்னை பார்த்து கோவப்படுறதையும் சண்டை போடுறதையும் கத்துறதையும் என்னை பற்றி தப்பாக பேசுகிறதையும் பொறுக்க மாட்டாமல் எனக்கு கோபம் வருது, அதனால் நான் சண்டை போடுறேன், பிரச்சனை வருது நீ சொல்கிறது எனக்கு புரியுது என் செல்லமே. ஆனால் இந்த விஷயத்துக்கு நீ ஒரு முடிவு கட்டணும்னு நினச்சின்னா அமைதியாக இருக்கணும். அவங்க என்ன சொன்னாலும் பதில் பேசாமல் இரு, இல்லாட்டி சரி சரி ஆமாம் நீங்கள் சொல்கிறது தான் சரின்னு அவங்க தப்பாகவே சொன்னாலும் சரி சரின்னு கேட்டுக்கிட்டு போகும்போது முதல்ல அங்கே பிரச்சனை நிற்கும், அதுக்கப்புறம் உன்னுடைய கோபம் நிற்கும், அதுக்கப்புறம் அவங்க உன்கிட்ட இந்த மாதிரி பேசுகிறதே நிறுத்திடுவாங்க தெரியுமா? நீ ஒரே ஒரு முறை முயற்சி செஞ்சு பாரு. எங்கே நான் அமைதியாக இருந்தாலும் என்ன அமைதியாக இருக்கேன்னு மறுபடியும் சண்டைக்கு வர்றாங்களேன்னு யோசிக்காத. உன்னால் முடிஞ்ச அளவுக்கு உன் புத்தி சாதுரியத்தின் மூலமாக அமைதியாகவே அதை தவிர்க்க பழகு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே உன்கிட்ட கோவப்படுறதையும் கத்துறதையும் நிறுத்திட்டு உன்னுடைய அமைதியான நல்ல குணத்தை புரிஞ்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு மறுபடியும் உன்னை தேடியே உன் கூடவே இருப்பாங்க என் செல்லமே. யார் உன் மனசை காயப்படுத்தினாலும் யார் உன் மனசுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் நீ அமைதியை தேர்ந்தெடுத்து பொறுமையான பிள்ளையாக இருந்தீனா இந்த வராகி அம்மா உனக்காக துணையாக நின்று உன் வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றி அமைப்பேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் அது எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி அடையும்படி நான் செய்ய போறேன். நீ எப்போதும் சூழ்நிலை கைதியாக இருக்காதே. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மாறுச்சுன்னு நீ அதுக்கு அடிமையாக மாறிடக்கூடாது. எது எப்படி இருந்தாலும் நீ பொறுமையா அமைதியாக இருந்தினா உன் தலைவிதியை நான் மாற்றி எழுதி உன்னை நல்லபடியா நிம்மதியா வாழ வைப்பேன் என் செல்லமே. அதனால தான் உனக்கு நல்லது கெட்டதை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நல்ல நட்பாக உறவாக நாளைக்கு இந்த நபர் உன் வாழ்க்கையில வரப்போறாரு. அவருடைய பெயரின் முதல் எழுத்து வான்னு தான் ஆரம்பிக்கும். வராகி அம்மன்ற அந்த வா போலவே வரதராஜன்ற பெயராக இருந்தாலும் சரி அல்லது எப்படி இருந்தாலும் அவருடைய முதல் எழுத்து வாங்கிறதுல ஆரம்பிக்கும் என்பதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. நீ என்கிட்ட கேட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு நல்லதா அல்லது உனக்கு அது சரியா வருமானு யோசிச்சு யோசிச்சு ஆராய்ச்சி செஞ்சுதான் உன் வாழ்க்கையில நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ ஆசை ஆசையா கேட்குறன்றதுக்காக அத்தனை விஷயங்களையும் அள்ளி கொடுத்து விட முடியாதல்லவா? உனக்கு எது சரியா வருமோ அந்த வரத்தை உனக்கு கொடுத்து உன்னை சந்தோஷமா நான் வாழ வச்சு காட்டுறேன். என் அருளின் மூலமாக உனக்கு அனைத்தையும் கொடுக்கணும்னு எனக்கு ஆசைதான். ஆனால் உன் வாழ்க்கைக்கு எது உகந்ததோ அதை கொடுப்பது தானே ஒரு தாயாக என்னுடைய கடமையை நான் சரியாக செய்வதாக இருக்கும். அதனால தான் சில விஷயங்களை நீ கேட்டவனே செஞ்சிடாம நான் உனக்காக அதை சரி செஞ்சு அப்புறமா உன் கைகளில் ஒப்படைச்சிக்கிட்டு இருக்கேன். கேட்டது கிடைக்கல, நீ கேட்டதை நான் உனக்கு கொடுக்கல நீ ஒருபோதும் மறுப்பாக நினைக்காதே. எல்லாத்தையுமே இந்த வராகி அம்மா உன் நன்மைக்காக மட்டும்தான் செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோ.
நம்பிக்கையோட மனசை அமைதியா வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளையும் வாழ தயாராகு. வாழ்க்கையில முன்னேறணுன்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய நீ யாரையும் பார்த்து எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். நீ செய்கிற ஒவ்வொரு செயலும் உன் எதிர்காலத்தை உருவாக்கும் கருவிங்கிறத நீ மறந்துடாதே. இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக இந்த வராகியம்மா நானே உன் வாழ்க்கையில வெற்றி வரும்படி செய்ய போறேன். நீ யாரையும் தனிப்பட்ட முறையில காப்பாற்றவோ அழிக்கவோ வேண்டாம். நீ பாட்டுக்கு நீ செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு அமைதியாக உன் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு உன் வேலைகளை மட்டும் பொறுப்பையும் கடமையும் சரியா செஞ்சினா போதும். நியாயமாக உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக இந்த வராகியம்மா உன் கைகளில் வந்து ஒப்படைப்பேன். மனிதர்கள் மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க குணமும் மனசும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். உனக்கு நெருக்கமாக இருந்த உறவுகள் கூட சில நேரங்களில் உன்னை விட்டு விலகி போகலாம். ஆனால் உன்னுடைய செயல்களின் எதிரொலி உன் வாழ்க்கையில வந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்போதும் நல்ல செயல்களை மட்டுமே செய்ய பழகு. நீ வாழ்க்கையில உயர்றதுக்கும் வாழ்க்கையில தோத்து போறதுக்கும் அடுத்தவங்க காரணம்னு ஒருபோதும் அடுத்தவங்கள சொல்லாதே என் செல்லமே. உன் வாழ்க்கையோட முழு பொறுப்பும் உன் கைகளில் மட்டும்தான் இருக்கு. நீ நல்லா இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டாலும் சரி, அதற்கு முழு காரணமும் நிச்சயம் நீயாகத்தான் இருப்பாய்ங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ. நீ நேர்மையோட உண்மையோட இருக்கும் பட்சத்தில் இந்த வராகியம்மா நானும் உனக்கு துணையாக உன் கூடவே நிற்பேன். நீ தவறு செய்யும் பட்சத்துல, தப்பான வழியில போகும் பட்சத்தில், நீ அதை தப்புல இருந்து க தவறிலிருந்து கற்றுக்கிட்டு பாடத்தை வெளியே வந்துடணுன்ற விதமாக நான் உனக்கு சில கர்மாக்களை கஷ்டப்படுத்த வைப்பேன். என்ன நடந்தாலும் பயப்படாம தைரியமா முன்னேறி நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு என் செல்லமே. மற்ற மனிதர்கள் என்ன தப்பு செஞ்சாலும், யார் உன்னை ஏமாத்தினாலும், யார் உன்கிட்ட சண்டை போட்டாலும், நீ எப்போதும் அவங்க மேல அன்பா நம்பிக்கையா சரி சரி நீ எல்லாத்தையும் பொறுத்து போய்கிட்டே இருக்க. அடுத்தவங்க உனக்கு ஆயிரம் தான் அவமானத்தையும் வலியையும் கொடுத்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் உன்னை இந்த வராகி அம்மா ஒருபோதும் ஒதுக்கி விட்டுற மாட்டேன். நீ நம்பிக்கை வச்ச மனிதர்கள் உன்னை ஏமாத்திருக்கலாம். ஆனால் என் மேல நம்பிக்கை வச்ச உன்னை நான் ஒருபோதும் ஏமாந்து போகும்படி விட்டுட மாட்டேன். நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் முழு நம்பிக்கையும் நீ என் மேல வச்சீனா இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் நம்பிக்கைக்கேற்ற நல்ல வாழ்க்கையை உன் கைகளை ஒப்படைப்பேன். எப்போதும் வாயிலிருந்து வராகின்னு சொல்லாம மனசுல இருந்து ஆத்மார்த்தமா இறை பக்தியோட வராகி அம்மான்னு சொல்ல பழகிக்கோ. உன் மனதிலிருந்து வரக்கூடிய அந்த நல்ல என்னுடைய நாமத்தை கேற்றார் போல, உன் நம்பிக்கைக்கு ஏற்றார் போல அனைத்தையுமே நான் நல்லபடியா செஞ்சு கொடுத்துட்றேன் என் செல்லமே.
அசையாத உறுதியோட நம்பிக்கையோடு நீ என்னை நம்பும்போது இந்த வராகி அம்மா நானே உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நடத்தி கொடுப்பேன். இந்த நாள் நிச்சயம் உனக்கு எப்படி சரியான நாளாக இருந்துச்சோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் நாளைய நாள் உனக்கான நல்ல சிறப்பான நாளாக நிச்சயம் இருக்கும். அது மட்டுமல்ல, நாளையிலிருந்து இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உனக்கு சிறப்பான சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். தேவையில்லாம நீயே உன்னை வருத்தி கொள்ளாதே. உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளின் காரணமாக நீ தத்தளிச்சுக்கிட்டு இருக்கதும் தவிச்சுக்கிட்டு இருக்கதும் எனக்கு நல்லா புரியுது. என் கரம் கொண்டு உன்னை இறுக பிடித்து காப்பாற்றி தூக்கி நிறுத்தி உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் இந்த வராகி அம்மா செஞ்சு கொடுக்குறேன். நீ எந்த அளவுக்கு துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கியோ அதை விட அதிகமாக இன்பத்தை அனுபவிக்கும்படி இந்த வராகி அம்மா உன் கர்மாக்களை கழியச் செய்து உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன். இன்பமயமான வாழ்க்கை இப்போது உன்னை நோக்கி வந்து சேரப்போகுது. கூடிய சீக்கிரம் அனைத்தும் மாறும். உன் வாழ்க்கையில அனைத்தையும் நானே மாற்றித் தருவேன். எந்த சூழலிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே. உன்னை தான் என்னுடைய வாழ்க்கையில அன்பான என் பிள்ளையாக நான் ஏற்று வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் எந்த தேவைக்காக மட்டுமே இல்லாம அன்போடும் பக்தியோடும் என் மேல பாசம் செலுத்துற. அப்படிப்பட்ட உனக்காக இந்த வராகியம்மா எதுவும் செய்யாம விட்டுடுவேனா என்ன? நீ என்கிட்ட கேட்ட விஷயங்களை எல்லாம் நான் உடனே உனக்கு நிறைவேற்றி கொடுத்தாலும் சரி, நிறைவேற்ற தாமதம் பண்ணாலும் சரி, எப்போதுமே நீ என் மேல ஒரே மாதிரி அன்போடும் பாசத்தோடும் தான் இருக்க. நீ என் மேல வச்சிருக்க பக்தியிலும் எந்த குறையையும் நான் பார்க்கல. அப்படிப்பட்ட நல்ல மனசு கொண்ட தூய அன்பான உன் வாழ்க்கையில தான் எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தி மாத்தி கொடுக்கணுன்ற எண்ணத்தோட உன் வாழ்க்கையில இந்த நபரை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். அவர் மூலமா நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். நீ இழந்த அனைத்தையும் நீ திரும்ப பெறும்படியும் இந்த வராகி அம்மா உனக்கு நல்ல ஒரு வழியை காட்டுறேன். சில நேரங்களில் நீயாகவே அதையும் இதையும் யோசிச்சு குழப்பம் அடைகிறாய். என் வழிகாட்டுதலும் வழி நடத்தலும் உனக்கு இருக்கும்போது நீ தெளிவாக தைரியமாக இருக்க பழகிக்கோ. மன உறுதியோடு நீ இருந்தாலே உன் வாழ்க்கையில நடப்பது அனைத்தையும் நல்லபடியாக இந்த வராகி அம்மா நடத்தி முடிச்சிருவேன். நீயும் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஒழுங்குபடுத்தி அமைச்சுக்கிட்டு வாழ கத்துக்கோ. நல்லா பணம் சம்பாதிச்ச பிறகுதான் வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும்னு நினைக்காம இப்போ இருக்கிறத வச்சுக்கிட்டே வாழ்க்கையை நல்லபடியா நிம்மதியா சந்தோஷமா அனு ஆனந்தமா அனுபவிக்க தயாராகு. எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக சிறப்பாக நடக்கும்படியும் நீ வாழ்க்கையில வெற்றி பெறும்படியும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக ஆதரவாக இருப்பேன். நீ எதிர்பார்த்ததை விட இன்னும் இன்னும் சந்தோஷமும் செல்வமும் நிம்மதியும் உன் வாழ்க்கையில வந்து சேரும்படி நான் பார்த்துக்கிறேன். வராகி அம்மாவின் அருளாசிகள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்.